அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித பிறப்பினுடைய பயனை பற்றி, அதோட ரகசியத்தை பற்றி தான் பேச போகிறோம். உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது. ஆனால் அந்த ஜீவராசிகள் எல்லாத்தோட ஒரு உயர்ந்த தன்மை, சிறப்பம்சம் மனித பிறவியில் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இறைவனை பற்றிய சிந்தனை. இறைவனை பற்றிய சிந்தனை வந்து மனித பிறப்புக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த பிறப்புக்கும் கிடையாது. வேறு எந்த பிறப்பும் வந்து இறைவனை பற்றி சிந்திக்காது, அந்த நிலையை அடையணும் அப்படின்னு முயற்சி செய்யாது. அந்த நிலையை அடைவதற்கு தகுதியும் அதுகளுக்கு இல்லை. ஏதோ விதிவிலக்காக ஒன்று ரெண்டு அடைஞ்சிருக்கலாம். ஆனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த தகுதி இல்லை. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. இறைவனை பற்றி சிந்திக்கவும் அந்த இறை நிலையை அடையவும் தகுதி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த மனித பிறவி நமக்கு இறைவன் கொடுத்தது எதுக்காக அப்படின்னா, ஒவ்வொருவரும் அந்த இறை நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மனித பிறவியை இறைவன் கொடுத்தார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வீணே காலத்தை போக்கிட்டு இருக்கிறோம். இறைவனை பற்றிய சிந்தனையே இல்லாமல் வீணாக நம்முடைய காலங்களை பொன் பொருள் போகம் அப்படின்னு நம்ம காலத்தை போக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி போக்காமல் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இப்போ அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாதிரி நம்ம போக்கி இந்த பிறவியை வீணடிச்சிட்டோம் அப்படின்னா, மறுபடியும் அடுத்தது நமக்கு என்ன பிறவி வரப்போகுதுன்னு தெரியாது, எப்போ இந்த மனித பிறவி கிடைக்கும்னு தெரியாது. அதுக்கு இன்னும் எத்தனை யுகங்களாகுமோ என்னமோ. பல யுகங்கள் பல பிறவிகளை கடந்து தான் நம்ம இந்த மனித பிறவிக்கு வந்திருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக ஔவையார் சொல்கிற மாதிரி நமக்கு கண், காது, மூக்கு, கைங்கால் எல்லாம் நல்லா இருக்குது, மூளை நல்லா வேலை செய்யுது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நம்ம அடுத்த நிலையை பற்றி சிந்திக்கணும், அடுத்த நிலைக்கு நம்ம போகணும். இறப்பு அப்படிங்கிறது மனிதனுடைய தவறால் ஏற்படுவது, மறைப்பு அப்படிங்கிறது தான் இறைவன் நமக்கு கொடுத்தது. ஆனால் இறப்பு அப்படிங்கிறது மனிதர்கள் தங்களுடைய தவறால் தாங்களே வர வச்சுக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதனால் எல்லோரும் அந்த மறைப்பு நிலைக்கு போகணும், அந்த இறை நிலையை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை இந்த மனித பிறவியில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தால் போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். கண்டிப்பாக நமக்கு அந்த இறைநிலை கிடைத்திரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், இங்கே நடக்கக்கூடிய எல்லாமே, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே இறைவனுடைய செயல்தான். அவனன்றி அணுவும் அசையாது. அதனால் முதல்ல நாம் இறைவனிடத்திலே பரிபூரண சரணாகதி அடைஞ்சிடணும். அதுதான் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது. சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம இறைவனை தவிர வேறு யார்கிட்டையுமே நம்முடைய தேவைகளை பற்றி பேசக்கூடாது. இறைவன்கிட்ட மட்டும்தான் சொல்லணும், வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அவர்கிட்ட நீங்கள் தைரியமாக உரிமையோட உங்களுடைய தேவைகளை பற்றி நீங்கள் கேட்கலாம். அப்போ அவர் நமக்கு நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஒருவேளை நமக்கு அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, இறைவன் நமக்கு மட்டுமே வஞ்சகம் பண்ணுறாரு, மற்றவங்களுக்கெல்லாம் கேட்ட உடனே எல்லாமே கிடைக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. நமக்கு ஏன் நடக்கிறது இல்லை அப்படின்னா, நம்ம என்ன தேவைன்னு நம்ம கேட்டிருக்கிறோமோ அந்த விஷயத்தை பயன்படுத்தக்கூடிய பக்குவம் நமக்கு இன்னும் வரல அப்படின்னு அர்த்தம். எப்போ நமக்கு அந்த பக்குவம் வருதோ அப்போ இறைவன் கண்டிப்பாக நமக்கு அதை கொடுப்பார். அவருக்கு மேலே ஒரு கருணையுள்ளம் கொண்ட தாயுள்ளம் இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் யாருமே இல்லை. அவர் மிகப்பெரியவர், மிகப்பெரிய அருளாளர். அவர் கேட்ட உடனே கொடுக்கக்கூடியவர். ஆனால் நமக்கு அந்த பக்குவம் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து வயசு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாட்ட எனக்கு கார் வேணும் அப்படின்னு கேட்டு அடம் பிடிக்குது. நான் கார் ஓட்டணும் அப்படின்னு கேட்டு அடம் பிடிக்குது. ஆனால் அவங்க அப்பா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கி தர்றேன்ப்பா, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ அவங்க வாங்கி தருவாங்க? அந்த குழந்தை எப்போ வந்து ஒரு பதினெட்டு வயசு நிறையுதோ அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைக்கு கார் வாங்கி தருவாங்க. கார் வாங்கி தராமல் விட மாட்டாங்க, கண்டிப்பாக வாங்கி தருவாங்க. அப்போது பத்து வயசில் அந்த குழந்தைக்கு அந்த பக்குவம் வரல, கார் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இறைவன் நமக்கு நம்முடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அதை கண்டிப்பாக கொடுப்பார், கொடுக்காம போக மாட்டார். அவரை தவிர இந்த உலகத்தில் நம்ம கேட்கக்கூடியதை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர் யாருமே கிடையாது. அவர் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அவரோட அருள் மட்டும்தான் நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும். அதுதான் உண்மை. நம்ம தான் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, இறைவனையே சந்தேகிக்கிறோம், அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே இறைவன்னா யார் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சமாவது நம்ம சொல்லணும், தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் தான் நமக்கு தெரியும். ஆனால் உண்மையாலுமே இறைவனுடைய அந்த தன்மை என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது.
அப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதையும் இறைவன்கிட்ட கேட்டால் அவரே சொல்லுவார், என்னுடைய தன்மை இதுதான்ட்டு. அப்போ இறைவனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் எல்லாமா இருக்கிறார். அவர் இல்லாத இடமே இல்லை. அவர் எப்படியும் இருக்கிறார். அவர் எல்லாமாவும் இருக்கிறாரு, எப்படியும் இருக்கிறார். அவர் எந்த ரூபத்திலையும் இருக்கிறார். அவர் தன்னை எப்பொழுதும் வெளிப்படுத்திட்டு தான் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் நம்மக்கிட்ட தான் அவர் இருக்கார். நமக்கு மேலே அவர் இருக்கார். நமக்கு மேலே நமக்காக காத்துக்கிட்டு இருக்கார். எப்போ இவன் நம்ம கூட சேருவான் அப்படின்ட்டு நமக்காக காத்துக்கிட்டு இருக்கார். அதனால் அப்படி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குணம் படைத்த, அருள் படைத்த, அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனிடத்திலே நம்மளை நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்துடணும். முழுமையாக சரணாகதி அடைஞ்சிடணும். முதல்ல சரணாகதின்னு என்னென்னு முதல்ல கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும். சரணாகதின்னு என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஒரு தேவை இருக்குது. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யணும், முறையிடணும். இதுபோல் எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை ஒரு தேவை இருக்குது, இதுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை வச்சோம் அப்படின்னா, முறையிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். யாராவது மூலமாக நமக்கு ஒரு வழி கிடைக்கும். அப்படி தான் நடக்கும். அதனால் முதல் விஷயம், இறைவனிடத்தில் நாம் பரிபூர்ணமாக சரணாகதி அடைஞ்சிடணும். அவ்வளோதான். எல்லாமே நீ தான். நீ என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிறேன். நீ என்னை எங்கே தூக்கி போட்டாலும் சரி, மேலே போட்டாலும் சரி, கீழே போட்டாலும் சரி, சாக்கடையில் போட்டாலும் சரி, கோபுரத்தில் போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் சரி, முழுமையாக என்ன உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. இனி நீ பார்த்து என்ன செய்தாலும் சரி, அவ்வளோதான் அப்படின்னு முழுமையாக சரணாகதி அடைஞ்சிடணும். அவ்வளோதான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவனை கொண்டு வந்து நம்முடைய ஹிருதயத்தில் நிறுத்திடணும். இங்கே கோயில் கட்டி இந்த இடத்துல இந்த கோயிலுக்குள்ளே இறைவனை கொண்டு வந்து குடி வச்சிடணும். அவ்வளோதான். அப்போ எப்போவுமே நம்ம வேண்டுதல், நம்ம பிரார்த்தனைகள் எதாக இருந்தாலும் கண்ணை மூடி உள்ளன்போட நம்ம வேண்டணும்னா அது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோதான். சரியா? நமக்கு என்ன தேவை இருந்த போது நீங்கள் நினைக்கிறீங்க? உணவு, உடை, உறைவிடம், அவ்வளோதான். அதை தாண்டி ஆடம்பரங்கள். ஆடம்பரம்னா என்ன? ஒரு வீடு, போயிட்டு வரதுக்கு ஒரு வண்டி, அவ்வளோதான் நமக்கு தேவை. வேறு என்ன தேவை இருக்குது? இதையெல்லாம் சீக்கிரமாக நடத்த முடியும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதை அடையிறதெல்லாம் சிரமம் அப்படின்னு நினச்சிக்கிறதுனால தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ எல்லாமே நான் தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் ஒரு நாள் எதுவுமே செய்ய முடியறதில்லை. எல்லாத்தையும் நீங்கள் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா அவர் பார்த்து பண்ணி விட்டுருவார், வேலையே முடிஞ்சுது. அதாவது இரண்டு விதமான நிலைகளை சொல்லுவாங்க. ஒன்று குரங்கு, இன்னொன்று பூனையும்பாங்க. நம்ம பூனை மாதிரி இருந்துக்கணும், பூனைக்குட்டியாக இருக்கணும். பூனைக்குட்டி அப்படின்னு எப்படின்னா, பூனைக்குட்டி என்ன பண்ணுன்னா அது முழுமையாக தாய்கிட்ட தன்னை ஒப்படைச்சிடும். அது எங்கே போனாலும் சரி, தாய் என்ன பண்ணு உடனே போய் தூக்கிட்டு வந்து அதை சரியான இடத்துல வச்சிடும். அப்போ அதுபோல் நம்ம மாறிக்கணும். குரங்கு குட்டி பார்த்துருக்கீங்களா? அது எப்படி இருக்கும் அப்படின்னா, தாயை கட்டி பிடிச்சிக்கும். ஒரு வேளை தன் நிலை மறந்து ஏதாவது விட்டுருச்சு, தூக்கத்தில் ஏதாவது விட்டுருச்சுன்னா முடிஞ்சது, அதோட அங்கேருந்து விழுக வேண்டியது தான். அதுக்கப்புறம் தாய் சேர்த்தவே சேர்த்தாது. இப்போ அந்த மாதிரி இருக்காமல் நம்ம இறைவனிடத்தில் முழுமையாக சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இறைவன் நம்மளை பிடிச்சிக்குவார். அவர் விடமாட்டார். அவர் காத்துக்கிட்டு இருக்கார், யாரெல்லாம் வந்து வருவாங்க அப்படின்னு காத்துட்ருக்காரு. அதனால் இந்த ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது. இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எது நடந்தாலும் சரி அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கணும். அதை வந்து நம்ம மறுக்கக்கூடாது. அது நல்லதோ கெட்டதோ எதாக வேணால் இருக்கட்டும், அதுவும் இறைவன் நமக்கு கொடுத்த பரிசு. அவனுடைய அருளால் தான் அது நடக்குது, அதுவும் இறைவன் செயல் அப்படின்னு அதை நம்ம முழுமையாக ஏற்றுக்கணும். அதை மறுக்கக்கூடாது. அது எதாக வேணால் இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி ஒரு நன்மை இருக்கும். ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு நன்மை இருக்கும் நமக்கு. இறைவன் அது நமக்கு நம்முடைய நன்மைக்காகத்தான் கொடுத்துருக்காரு. அது நமக்கு முழுமையான நன்மை செய்யறதுக்கு மட்டுமே வந்திருக்குது. அதனால் அதன் பொருட்டு நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. எதாக இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? இது இரண்டாவது விஷயம். அதுக்கப்புறம் வந்து இப்போ நமக்கு ஒரு வேலை கொடுத்துருப்பாங்க. இது ஒரு வேலை இப்போ நமக்கு இருக்கும். அந்த வேலையை சிறப்பாக செய்யணும். அதில் வந்து நம்ம அறகுறையாக ஏனோ தானோ அப்படி செய்யக்கூடாது. முழுமையாக சிறப்பாக அந்த வேலையை செய்யணும். இறைவன் நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அந்த வேலையை நம்ம சிறப்பாக, அது எந்த வேலையாக வேணால் இருக்கட்டும், எதாக வேணால் இருக்கட்டும், எந்த பாத்திரமாக வேணால் இருக்கட்டும், அதை நம்ம சிறப்பாக செய்யணும், அவ்வளோதான். அதை சிறப்பாக செஞ்சால் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். புரியுதுங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி. பொருள் இருந்தால் பொருள் உதவி பண்ணலாம், பொருள் இல்லைன்னா உடல் உழைப்பு பண்ணலாம். என்னால் உடல் உழைப்பும் கொடுக்க முடியாது, தப்பு இல்லை. உங்களோட மனதால் இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மக்கிட்ட பொருள் இருக்குன்னா நம்ம கொடுத்து உதவலாம். இல்லை அவருக்கு ஏதோ ஒரு உதவி நம்மளால் பண்ணலாம், அதாவது உடல் ரீதியாக ஏதோ ஒரு உதவி. இல்லை அதுவும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு என்ன பண்ணலாம், இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். எப்படி அவருக்கு கஷ்டம் தீரட்டும், எனக்கு எப்படியாவது ஒரு கஷ்டம் தீர்த்து விடுங்க அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம். அதுபோல் நம்மளால் முடிஞ்சு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி நம்ம செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். சரி, இப்போ எல்லாம் முடிஞ்சது. நீ கடைசியாக ஒரே ஒரு விஷயம், அது என்ன அப்படின்னா, இது தினந்தோறும் நம்ம செய்ய வேண்டியது. எந்திரிச்ச உடனே நல்லா கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு அமர்ந்து முடிஞ்ச வரைக்கும் நேரத்தில், எப்போவுமே நேரத்தில் எந்திரிக்கணும். மூன்றரை மணியிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ளே எந்திரிச்சு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு அமர்ந்து இறைவனை பிரார்த்தித்து அவனை வேண்டிக்கிட்டு, இதுபோல் எனக்கு இறைநிலையை கொடு, என்னுடைய தேகத்தினை அழியாத தேகமாக மாற்றிக் கொடு, இந்த இரவாத நிலையை கொடு, பிறவாத தன்மையை கொடு, எனக்கு பிறப்பு இறப்பு இனிமேல் நேரக்கூடாது, இனி நான் இந்த உடலை அப்படியே ஜோதியாக மாற்றி உன்னோடு ஐக்கியமாகிவிட வேண்டும், அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும், கண்டிப்பாக உன்னால் மட்டும்தான் முடியும், வேறு யாருனாலையும் முடியாது, வேறு எதாலேயும் முடியாது அப்படின்னு இறைவன்ட்ட நாம் வேண்டிக்கணும். தினந்தோறும் வேண்டணும். இது மட்டும்தான் பண்ண முடியும் நம்மளால். வேறு எதாலையும் நமக்கு பிறவா நிலையை கொடுக்க முடியாது, இரவா நிலையை கொடுக்க முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த யோகம் பண்ணலாம், இந்த யோகம் பண்ணலாம், அந்த தியானம் பண்ணலாம், இந்த தியானம் பண்ணலாம், அந்த தவம் பண்ணலாம். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எதனாலேயும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இறைவனிடத்துல பிரார்த்தனை பண்ணுறது தான், அவர்கிட்ட வேண்டிக்கிறது தான். அவர் தான் நமக்கு அந்த நிலையை கொடுக்க முடியும். இறைநிலையை கொடுக்கறதுக்கு அவருக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. அது இல்லாமல் நிறைய புரோக்கர்கள்லாம் இருப்பாங்க ஊருக்குள்ளே, அவங்களாம் கார்ப்பரேட் புரோக்கர்கள். அவங்ககிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்குமானா சத்தியமாக கிடைக்காது. இன்னும் மேலும் மேலும் நீங்கள் சிக்குவீங்க அதுக்குள்ளே. அப்போ இதுலேருந்து விடுதலை உங்களுக்கு வேணும், இறைநிலையை அடையணும், பிறவா நிலையை அடையணும், சுத்த தேகத்தை பெறணும், பிரணவ தேகத்தை பெறணும், ஞான ஒளி தேகத்தை பெறணும் அப்படின்னா இறைவன்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். இறைவனை தவிர கொடுக்கறதுக்கு இங்கே யாருக்குமே தகுதி இல்லை. இறைவன் கொடுக்கறத மறுக்கிறதுக்கும் யாருக்கும் தகுதி இல்லை. ஆனால் அவர் கொடுக்கறத யாரும் மறுக்க முடியாது, அவர் மறுக்கிறத யாரும் கொடுக்கவும் முடியாது. அதனால் கேளுங்கள், உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தட்டுங்கள், திறக்கப்படும். கேட்டவங்களுக்கு தான் கிடைக்கும். நம்ம என்ன கேட்குறோமோ அதை அவர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். நம்ம என்ன கேட்குறோம்? பொன் பொருள் போகம் அப்படி கேட்குறோம். நம்முடைய சிந்தனை செயல் எல்லாமே கீழே தான் இருக்குது. அதனால தான் நம்ம எல்லாம் கீழே போயிடுறோம். அப்படி இல்லாமல் நம்முடைய சிந்தனை செயல் எல்லாமே மேலே இருக்கணும். இறைவன்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேறு யார்ட்டையும் இருக்கக்கூடாது. நித்தியமான ஒன்று மேலே நம்ம பற்று வச்சோம்னா தான் நம்மளும் நித்தியமாக இருப்போம். அனித்தியமான பொருட்கள் மேலே நம்ம பற்று வைக்கிறதுனால தான் நம்மளும் அனித்தியமாயிடுறோம். புரியுதுங்களா? அதனால் இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் தினந்தோறும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா போதும். எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் செய்யணும். முக்கியமாக மனம் மொழி மெய்யால் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. திருவள்ளுவர் சொல்லுவார், நீ நல்லது செய்யலாம் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இரு அப்படிம்பார். அது மாதிரி மனம் மொழி மெய்யால் நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. மனம் அப்படின்னா மனசால கூட நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது. மொழினா வார்த்தையால், வார்த்தையால் நம்ம யாரையும் புண்படும்படி பேசக்கூடாது. இந்த மெய்னா உடல், இந்த உடலால் நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? இது மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு இறைநிலை வாய்க்கும். கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் போகாது. இறைவன் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அதை வாங்குற தகுதி தான் நமக்கு இல்லை. அதனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதை வாங்குற தகுதி நமக்கு கிடைச்சிடும். கிடைச்சிடுச்சுன்னா இறைவன் கொடுத்துருவார், கண்டிப்பாக கொடுப்பார், கொடுக்காம விட மாட்டார். நீங்கள் அந்த தகுதிக்கு வந்துட்டீங்கன்னா இறைவன் உடனடியாக தூக்கி கையில் கொடுத்துருவார். பக்குவம் தான், அந்த பக்குவம் ஒரு கிடைச்சிருச்சா இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்னு கொடுத்துருவார். சரியா? அதனால் இப்போ நம்ம சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிறவி உங்களுக்கு கடைசி பிறவியாக இருக்கட்டும். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எல்லோரும் இந்த பிறவி தலையிலிருந்து நீங்கணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய விருப்பம். அந்த விருப்பத்தில் தான் என்னை அவர் பேச வைக்கிறார், பேசவும் சொல்கிறார். அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஏன்னா இனி வரக்கூடிய காலமெல்லாம் ரொம்ப மோசமான காலம். இறைவனை பற்றி சிந்திக்கிறதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் நேரம் இருக்காது. அவங்கெல்லாம் நீ சிந்திக்க மாட்டாங்க. கொஞ்சம் சொற்ப ஆளுங்க மட்டும்தான் நீலாம் இருப்பாங்க. ரொம்ப கடினமான காலம், மோசமான காலம்லாம் வரப்போகுது. கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் இதை பற்றி பேசுறதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க, கேட்கறதுக்கும் யாருக்கும் அந்த நேரம் இருக்காது. இதெல்லாம் பொய்க்குன்னு சொல்லிடுவாங்க. புரியுதுங்களா? அதனால் இருக்கிற காலத்தை பயன்படுத்துங்க, விடாதீங்க. விட்டீங்கன்னா மறுபடியும் நமக்கு கிடைக்காது. நம்ம முன்னோர்கள் நிறைய பொக்கிஷங்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. தினந்தோறும் முடிஞ்சால் அந்த பொக்கிஷங்களை படிங்க. திரு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பல நூல்களை நம்ம முன்னோர்கள் பொக்கிஷங்களாக நம்ம கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு நூல் எடுத்து தினந்தோறும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது படிங்க. அப்போ தான் நம்ம அந்த பாதையிலேருந்து விலக மாட்டோம், இல்லாட்டி விலகிடுவோம். சரிங்களா? அதுக்காகத்தான் முன்னோர்கள் அந்த பொக்கிஷங்களை கொடுத்துருக்காங்க. நல்லது, நீங்கள் எல்லாரும் எல்லாம் பெற்று இறைநிலையை அடையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நல்லது, நன்றி, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.